என் பேர் யுவராணி. கருணைக்கிழங்குல ப்ரௌனி செய்வது எப்படின்னு பார்க்கலாம். கருணைக்கிழங்கை வேக வச்சு வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை, சர்க்கரை, நெய், எண்ணெய், முட்டை, கோதுமை மாவு, பேக்கிங் பவுடர். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். மொதல் முட்டையை உடச்சி போட்டுக்கிட்டேன். அடுத்தது சர்க்கரை போட்டுக்கலாம். தேவையான சுகர் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். அடுத்தது நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அடுத்தது கோதுமை மாவு, கோதுமை மாவு போட்டாச்சு. அடுத்தது பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். கோகோ பவுட்ரு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். கருணைக்கிழங்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நெய் தடவிக்கணும். இதை பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டோம். நெய் தடவணும்ல, அதே கிண்ணத்துலேயே ஊற்றிட்டோம். மீதி கொஞ்சம் இருக்குது, அதை ஊற்றிட்டு காட்டுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். வைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி கொஞ்சம் டேப் பண்ணிக்கணும். அப்போ தான் எல்லாம் ஈவனாக வரும். இதுக்கு மேலே நீங்கள் நட்ஸும் போட்டுக்கலாம், சாக்லேட் போட்டுக்கலாம். என்கிட்ட சாக்லேட் இருக்குது, இது இருக்குது சாக்லேட்டு. சாக்லேட் போட போகிறேன். சாக்லேட்டு போட்டேன். போட்டுட்டு இது மாதிரி பண்ணி விட்டு கொஞ்சம் டேப் பண்ணி விட்டுட்டு மூடி வைக்க வேண்டியதான் அடுப்பில். மூடி நான் இன்றைக்கி குக்கரில் தான் வைக்கிறேன். விசில் கட்டும் ரிமூவ் பண்ணிட்டேன். வாரம் விசில் கட்டும் ரிமூவ் பண்ணிட்டேன். தண்ணி கொதிக்குது பாருங்கள். தண்ணி கொதிக்கும் போது இதை வைக்கணும்.
டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்தால் முடிஞ்சது. பாருங்கள், கொதிக்கிட்டு கேக் உள்ளே இருக்குது. இப்போ தான் வச்சுருக்கோம். இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து எடுப்போம், பார்ப்போம். இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை குத்தி பார்ப்போம். குத்தி பார்த்தா பிசு பிசுன்னு ஒட்டலை. கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வெளில வைக்கலாம். Cake ready. பாருங்க, ஆறுனோன்னே எடுத்தேன். இந்த கேக்கு ரெடி. பீஸ் போட்டு காட்டுறேன், இருங்க. Cake ready.